Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் டெட் தேர்வு, அதாவது இந்த சிறப்பு டெட் தேர்வுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்வாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். டெட் தேர்வு ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்றுமுன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்ற சிறப்பு அனுமதி மனு, அந்த ஸ்பெஷல் 1/9/2020 அன்று அளிக்கப்பட்டுள்ள தீர்ப்பாணை அடிப்படையில் தமிழ்நாடு அரசினால் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை, ஆல்ரெடி நேற்று அரசாணை கொடுத்துட்டாங்க 231. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் டெட்டு வந்து பாஸ் பண்ணாமல் இருப்பாங்களா, அவங்க கண்டிப்பாக டெட் தேர்வில் வந்து பாஸ் பண்ணணும், அவங்களுக்கு வந்து சிறப்பு டெட் வந்து நடத்தணும் அப்படின்னு 13/10/2025 தற்போது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரிந்து வரும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும் முறைப்படியான ஆசிரியர் தகுதி தேர்வுகளுடன் 2026ஆம் ஆண்டில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு ஜனவரி 2026, ஜூலை 2026 மற்றும் டிசம்பர் 2026 ஆகிய மாதங்களில் நடத்த ஆணையிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஆர்டரை பேஸ் பண்ணி, இந்த ஆணையை பேஸ் பண்ணி ஜனவரி 2026ஆம் மாதத்தில் சிறப்பு தகுதி தேர்வு உத்தேசமாக 24/1/2026 தாள் வந்து 1 வந்து நடக்கும். அதே மாதிரி 25/1/2026 தாள் 2 நடத்துவதற்கான இதற்கான அறிவிப்பு நவம்பர் 2025 கடைசி வாரத்தில் வெளியிடப்படும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது. எல்லாமே டென்டேட்டிவ் தான். மேலும் ஜூலை 2026, டிசம்பர் 2026 ஆகிய மாதங்களில் நடத்த வேண்டிய சிறப்பு தகுதி தேர்வு சார்ந்த அறிவிப்பு பின்னர் அறிவிக்கப்படும். ஸோ முதற்கட்டமாக வந்து பார்த்தோன்னா நமக்கு 2026இல் ஜான் மந்தில் 24/1/2026 பேப்பர் 1, 25/6/2026 பேப்பர் 2 சிறப்பு டெட் தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இதுக்கான ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் தான் TRB அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட் யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube subscribe பண்ணிக்கோங்க. இதான் அப்டேட்டு. Thank you.